வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 11 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 19 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா சந்திராபுரம் ஏரியாங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசு பக்கம் இருக்குங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பு இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, 2 போர்வெல் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க, 10 ஹெச்பிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் இருக்குதுங்க ஒன்று. ஓனர் தங்குற மாதிரி வீடு ஒன்றுங்க. அதுபோக லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 2 தடம் இருக்குதுங்க. ஒன்று வந்து ஜட மூலையில் வந்து சேருங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாயு மூலைக்கு வந்து சேருங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிராவல் கூடி தடம் போட்டிருக்கிறாங்க. சுற்றி வந்து பென்சிங் வந்துருங்க. மொத்த ஏரியா வந்துங்க 11 ஏக்கராங்க. இந்த 11 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 2 போர் இல்லைங்க, சப்பில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 500 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் பாசன வசதி இருக்குதுங்க. ஒரு தடம் வந்து ஜலமூலைக்கு வந்து சேர மாதிரி இருக்குங்க. மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இப்போ தான் தேங்காய் போட்டிருக்குறாங்க. இது உங்களுக்கு மோட்டர் ரூமுங்க. இதே கிணறுங்க, தனி கிணறுங்க. 2 போர் இல்லைங்க, சப் மோட்டரில் ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குங்க.
சுற்றியுமே வந்து பாம்பேடி வச்சுக்கிறாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜடமொழியிலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தண்ணி பிரச்சனை வராது என்றைக்கு இந்த ஏரியாலுங்க. ஒரு 10 HP free service இருக்குதுங்க. இதுதான் மோட்டர் ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜடமொழியில் இருக்கிற தடங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 11 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 55 ரூபா ஃபைனல் கேட்குற அப்படிங்க. மொத்த ஏக்கரை பார்த்தீங்கன்னா 11 ஏக்கராங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படின்னா என்னோட நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.